ஒரு வழியா தல அஜித்தோட vidaamuyarchi படம் இன்னைக்கு ரிலீஸ் ஆயிடுச்சு. தமிழ்நாட்டில் 9 மணி ஷோ, மற்ற வெளிநாடுகளில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகாலைக்கே ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, எப்போ என்ன ஆரம்பிச்சா என்ன, படம் எப்படி இருக்கு, ரிசல்ட் எப்படி இருக்கு அப்படின்னா கலவையான விமர்சனங்கள் தான் வழக்கம் போல வந்துட்டு இருக்கு. பெரிய ஹீரோ படங்கள்லாம் அப்படிதான். ஆனால் மெஜாரிட்டி என்ன ரிசல்ட் வருது அப்படின்னா நெகட்டிவ் ரிசல்ட் தான் வருது. ஏப்பா இந்த பிரேக் டவுன் படமே ரொம்ப சுமாரான படம்பா, 1997 வந்துச்சு, அப்போ சூப்பர் ஓகே, ஆனால் அதெல்லாம் இப்போ எடுபடுமா அப்படின்னு எல்லாரும் பயந்துட்டு இருந்த மாதிரியே ஆயிடுச்சு. இந்த படம் வந்து பெருசாக கிளிக் ஆகலை. குறிப்பாக வந்து ajith வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஹேண்ட்ஸமாக இருக்காரு. ஆனாலும் கூட அவருடைய மனைவி வேற ஒருத்தர் மேலே வந்து காதல் வாய்ப்படுறத ஜீரணிக்கவே முடியல. ஆரவ் போன்ற அடியாட்கள்கிட்ட வந்து நம்ம ajith அவர்கள் அடி வாங்குறதெல்லாம் என்னால் ஜீரணிக்கவே முடியல. ஒவ்வொரு ரசிகரும் கதறிட்டு வரான். இந்த நேரத்தில் வெந்த புண்ணில் வேல் பாய்ச்சற மாதிரி இயக்குனர் விக்னேஷ் சிவன் பார்த்தீங்கன்னா தன்னுடைய இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில் வந்து ஒரு விஷயத்தை மென்ஷன் பண்ணிக்காரு. அதாவது அவர் என்ன அதில் மென்ஷன் பண்ணிக்காருன்னா, sometimes the magic happens when you stop worrying about how things will work out. என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அதாவதுங்க நீங்கள் முதல்ல இந்த விஷயங்கள்லாம் எப்படி ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு கவலைப்படாமல் இருந்தாவே மேஜிக் நடந்திருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. சரி, இப்போ ஏன் இவர் சொல்கிறாரு அப்படின்னா, இவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, நமக்கே தெரியும் vidaamuyarchi ப்ராஜெக்டே வந்து நம்ம விக்னேஷ் தான் பண்ண வேண்டியது. அவருக்கு ஒரு வருஷம் வந்து ajith டைம் கொடுத்தும் கூட அவர் வந்து கதையே பண்ணாமல், கதை எங்கேயான்னு கேட்டால் இல்லை நான் வந்து ஒரு மாதிரி கதை பண்ணியிருக்கேன், ஸ்டண்ட்டு மாஸ்டர் வந்தாருன்னா நான் ஷூட்டிங் எடுக்க எடுக்க அவர் கூட கொலாபரேட் பண்ணி அப்படியே முழு படத்தையும் முடிச்சிருவேன் அப்படின்னு சொல்ல கடுப்பான அஜித்தும் சரி lycaவும் சரி கெட் அவுட் அப்படின்னு விக்னேஸ்வரனை அனுப்பிட்டாங்க. ஸோ அந்த கடுப்பு அப்பப்போ விக்னேஸ்வரன் வெளிப்பட்டே இருந்துச்சு. இப்போ இந்த படம் நெகட்டிவ் ரிசல்ட் வந்த உடனே இதுதான் சாக்கு அப்படின்னு இந்த விஷயத்தை வந்து ஷேர் பண்ணியிருக்காரு vignesh shivan. அதாவது என்ன சொல்ல வர்றாருன்னா, நான் அப்படி தான் எடுப்பேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அது அப்படியே என்னை நம்பி விட்டுருக்கணும். அந்த ப்ராஜெக்ட் அப்படியே வளர வளர வந்து ஒரு மேஜிக்கே வந்திருக்கும், ஆனால் அதை கெடுத்துட்டீங்க அப்படின்னு சொல்லாமல் சொல்லியிருக்காரு vignesh shivan அப்படின்னு குற்றம் சாட்டுறாங்க. ஸோ இதை பார்த்து ajith ரசிகர்லாம் விக்னேஷ் சிவனை போட்டு கிளியிலும் கிழிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. உனக்கெல்லாம் தலையை பற்றி பேச தகுதியே கிடையாது, ஒரு வருஷம் டைம் கொடுத்தும் கூட ஒரு கதை பண்ணாமல் நீ ஃபாரினாக நயன்தாரா கூட சுற்றிக்கிட்டு இப்போ vidaamuyarchi வந்து நக்கல் பண்ணுறியா, நீ பண்ண லேட்டால தான் ஏதாவது ஒரு ஷார்ட் டைம் ப்ராஜெக்ட் பண்ணணும் அப்படின்னு தலா அவர்கள் பிரேக் டவுன் படத்தையே சூஸ் பண்ணாரு. ஆனால் அஜர்பைஜான் லொக்கேஷனால ஏகப்பட்ட இயற்கை சீற்றங்கள்லாம் வந்து படம் 2 வருஷம் ஆயிடுச்சு. ஆக மொத்தம் இந்த ப்ராஜெக்ட் வந்து சரியாக வராததுக்கு மிக முக்கிய மூல காரணமே நீ தான், நீ எல்லாம் பேசலாமா அப்படின்னு அவரை வாடா போடா அவன் இவனு ஒரு மேலே போட்டு கிளியிலும் கிழிக்கிறாங்க. விஜய் ரசிகர்கள் கூட கண்டிப்பாக விக்னேஷ் சிவன் தப்பு, ajith ரசிகர்கள் அவரை போட்டு அடிக்கியா தப்பே இல்லைன்னு அவங்க பங்குக்கு விக்னேஸ்வரனை போட்டு மொத்துறாங்க. ஸோ இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.